ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 12th அக்கௌண்டன்சியில் நற்பெயர் பார்த்துட்ருக்கோம். அதில் லாஸ்ட்டு இது உயர் லாபத்தினை மூலதனமாக்கல் முறையில் நம்ம நற்பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும், மூலதனமாக்கல் முறை. அதுக்கு நற்பெயருக்கு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. உயர் லாபம் டிவைடட் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு 100. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்னா, ஆண்டுத்தொகை முறையில் நற்பெயருக்கு ஒரு ஃபார்முலா, உயர் லாபம் இன்ட்டு ஆண்டுத்தொகை மதிப்பு. அடுத்து வந்தீங்க அப்படின்னா இது இப்போ என்ன மதிப்பு அப்படின்னா, இந்த கணக்கு எடுத்துக்காட்டு 8 பார்த்தீங்கன்னா, பின்வரும் விவரங்களிலிருந்து உயர் லாபத்தில் கொள்முதல் என்ற அடிப்படையில் ஐந்தாண்டு கொள்முதல் என்ற அடிப்படையில் உயர் லாபத்தில் அதுக்கு நற்பெயருக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது உயர் லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. ஆண்டு தொகை முறைக்கு உயர் லாபம் இன்ட்டு ஆண்டு தொகை மதிப்பு. இப்போ மூலதனமாக்கல் முறைக்கு நற்பெயரோட ஃபார்முலா உயர் லாபம் டிவைடட் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு 100. ஒவ்வொரு முறைக்கு நற்பெயருக்கு மட்டும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது, அதை நல்லா படிச்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு 10 வந்து மூலதனமாக்கல் முறை பயன்படுத்தப்பட்ட முதல் கொடுத்துட்டாங்க, சாதாரண லாப விகிதம் கொடுத்துட்டாங்க, லாபம் கொடுத்துட்டாங்க. அப்போ லாபத்திலிருந்து சராசரி லாபம் கண்டுபிடிக்கணும். சராசரி லாபம் 1,86,000 டிவைடட் பை 3 62,000. சாதாரண லாபத்துக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும், பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு சாதாரண லாப விகிதம். அப்போ பயன்படுத்தப்பட்ட முதல் நமக்கு சம்மில் இருக்குது. ஸோ 4 லட்சம் இன்ட்டு 10% 40,000. உயர் லாபம் சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். சாதாரண லாபம் நம்ம ஏற்கனவே 40,000 கண்டுபிடிச்சிட்டோம். சராசரி லாபம் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 62,000. கழிச்சிங்கன்னா 22,000. நற்பெயர் is equal to உயர் லாபம் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு 100. உயர் லாபம் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 22,000 பை சாதாரண லாப விகிதம் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 10% அவங்க கணக்கில் கொடுத்துருக்காங்க, இன்ட்டு 100 2,20,000. ஓகேங்களா? இதுதான் என்னது மூலதனமாக்கல் முறையின்படி நற்பெயர் கண்டுபிடிக்கிறது. மூலதனமாக்கல் முறை, ஆண்டு தொகை முறை, உயர் லாப முறை அப்படின்னு நம்ம நிறைய மாடல் பார்த்தோம். ஒவ்வொரு மாடலுக்கும் நற்பெயருக்கு ஒவ்வொரு ஃபார்முலா, அதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.